வெயிலுக்கே வேட்டு வைத்த டீ கடை. முரட்டு வெயிலிலும் பனியை உருவாக்கி வாடிக்கையாளர்களை குளிர்விக்கும் குளு குளு டீ கடை. இது ஏசியும் இல்ல, ஏர் கூலரும் இல்ல, ஆனா சில்லுன்னு ஒரு காத்து, மெதுவா நீ டீய ஊத்துன்னு உட்கார்ந்து ரசிக்கும் மக்கள். பல மாவட்டங்களிலும் 100 டிகிரியை தாண்டி வெயில் கொளுத்தி வருகிறது. பலரும் மரத்தடி நிழலை தேடி ஓடுகிறார்கள். வெளியில் செல்லவே அச்சம். இந்த நிலையில் நாமக்கல் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சாய் பவன் என்ற உணவகம் டிஃபரண்டாக யோசித்து செயற்கை குளிர் தெளிப்பானை அமைத்திருக்கிறார்கள். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக மிஸ்டிங் சிஸ்டம் என்கிற குழாயில் புகை வடிவில் தண்ணீரை தெளிக்கும் அந்த எந்திரத்தை 2 லட்சம் ரூபாய் செலவழித்து அமைத்திருக்கிறார்கள். மினரல் வாட்டர் மூலமாகவே வாடிக்கையாளர்கள் மீது புகை போன்று நீரை தெளிக்கின்றது. அந்த நீர் மேலே ஒட்டுவதும் கிடையாது. ஆனால் குளு குளுவென்று இருக்கின்றது. அடிக்கும் வெயிலுக்கு அந்த புகையில் சற்று நேரம் நின்றுவிட்டு செல்லலாமே என வாடிக்கையாளர்கள் தேடி தேடி அந்த உணவகத்திற்கு வருகிறார்கள். கடந்த 2 வருடத்திற்கு மேலாக அமைந்திருக்கும் அந்த உணவகத்தில் பல பழரசங்கள், டீ மற்றும் ஸ்நாக்ஸ் வகைகள் விற்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.